இன்றைக்கி நான் வந்து ஆரோக்கிய செய்தி என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னா பார்லி எடுக்க போகிறேன். பார்லிக்கு தமிழ் பெயர் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? பார்லியோட தமிழ் பேர் வந்து வார்கோதுமையா. சயின்டிஃபிக் நேம் என்னன்னா ஹார்டியம் வல்கேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நார் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்காம். அதனால வந்து நம்மளுக்கு ஹார்ட் டிசீஸ் எதுவுமே வராதாம். தினமும் அது வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு பன்னெண்டு கிராம் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. மூணு கிராம்னா கொஞ்சம் தான். அது வந்து ப்ரோட்டீன் அதிகமாகவும் விட்டமின் பி த்ரீ வந்து நிறையா இருக்குது. அதனால நம்ம இதை வந்து சாப்பாட்டுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் அதிகம் நம்மளுக்கு வந்து டெய்லியும் நம்ம சிக்ஸ்டி கேஜி இருக்கிறோன்னா நம்மளுக்கு தேர்ட்டி கிராம்ஸ் வந்து ப்ரோட்டீன் வந்து தேவை டெய்லியுமே. அப்போ நம்ம வந்து ப்ரோட்டீன் இன்டேக் தான் அதிகமாக எடுக்கணும். இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் எடுக்காமல். ப்ரோட்டீனும் விட்டமின் பி த்ரீலாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வார்கோதுமையை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பதிலாக ரைஸ்க்கு பதிலாக சாப்பிட்லாம். பார்லி வந்து கெட்ட கொழுப்பை வந்து குறைச்சி அதை வந்து யூரின் வழியாக வந்து வெளியே தள்ளிடுமா. அப்புறம் வந்து பிளட் சுகரு, அதாவது இன்சுலின், இதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே அப்படியே நம்மளுக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியும். சுகரை வந்து லோவாகவும் ஆகாமல் ஹையாகவும் ஆகாமல் கரெக்ட் லெவலில் வந்து பார்லி வந்து மெயின்டைன் பண்ணும். இது வந்து பார்லி வந்து நம்மளுக்கு தேவையில்லாத அந்த கிரேவிங்ஸ் இருக்கும்ல, அடிக்கடி சாப்பிட்ணுன்னு ஏதாவது தோணும்ல, அந்த மாதிரி கிரேவிங்ஸ் எல்லாம் வந்து குறைக்கும் பார்லி அரிசி. அது வந்து நம்ம கஞ்சியாக குடித்தா கூட நம்மளுக்கு ரொம்ப நேரம் கூட பசி எடுக்காதாம். சளி பிடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு இருக்கும்ல, இந்த புண்ணெல்லாம் கூட வந்து பார்லி அரிசி வந்து குணப்படுத்துமா. அதுக்காக தான் வந்து சளி பிடித்தவங்களுக்கு வந்து பார்லி கஞ்சி வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இதில் வந்து ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி நம்ம காலையில் கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் வந்து இந்த டீனேஜில் வர கொலஸ்ட்ரால், ஏஜ் ஆனதுக்கப்புறம் வர்றது அதெல்லாம் வருது ஓகே. டீனேஜ்லேயே எல்லாருக்கும் வந்து கொலஸ்ட்ரால் வந்துடும். இது வந்து எதனால அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால. ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சீராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்லி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து பார்லி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இந்த பாடி ஹீட்டை வந்து கரெக்டாக வந்து டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுது. அது தேவையில்லாத வாட்டர், அதாவது கெட்ட அந்த கண்டாமினேட்டட் வாட்டர் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடும் பார்லி அரிசி. இது வந்து நம்ம கஞ்சி, சூப்பு, சாலடு அது மாதிரி எப்படி வேணால் நம்ம பார்லியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி ஃபுட்டில் வந்து எடுத்துக்கலாம். வாரத்தில் மூணு நாள் பார்லியை மட்டுமே சாப்பாடாக சாப்பிட்டா நம்ம வந்து அந்த காலத்து ஆளுங்க மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி இருக்கலாமா. இதுக்கு பைபிளில் ரிலேட்டடாக என்ன வசனம் நான் எடுத்திருக்கேன்னா, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். அந்த அந்த பையன் வந்து குட்டி பையன் கையில் வந்து அஞ்சே அஞ்சு தான் வந்து இருந்துச்சான். அதை வச்சு ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே வந்து கடவுள் வந்து அதை வந்து சோஸ்திரம் பண்ணி கொடுத்துருக்காரு. அது மாதிரி நம்மளுக்கு அவர் மேலே கொஞ்சமாக ஒரு நம்பிக்கை இருந்தால், அந்த அஞ்சு அப்பங்கள் வந்து ஐயாயிரம் பேருக்கு எப்படி பத்துச்சோ அது மாதிரி நம்மளுக்கு வந்து அவர் மேலே கொஞ்சமான ஒரு நம்பிக்கை இருந்தாலும், அந்த விசுவாசம் கொஞ்சம், அந்த கடுகளவு விசுவாசம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருந்தால் கூட நம்மளுக்கு பெரிய பெரிய விஷயங்கள், நல்ல நிறைய விஷயங்கள், நன்மையான விஷயங்கள் வந்து கிடைக்கும். அப்போ நம்ம கடவுளை வந்து நம்பணும்.